இனிய வணக்கம். ஸ்ரீ மகா கணாதிபதியே நம. இன்று பேச இருப்பது பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் பற்றியது. இது தமிழ்நாட்டில் உள்ள ஒரு பண்டைய கோவில். அதன் வரலாறு மற்றும் சிறப்பம்சங்கள் உலகம் முழுவதும் புகழ்பெற்றவை. கோவிலின் ஆன்மீகச் சக்தியும் அதனுடன் சம்பந்தப்பட்ட மரபும் உங்களை கவரும். வாருங்கள், அதை தெரிந்து கொள்வோம். பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவில் மிகவும் பண்டையது. இது பல நூற்றாண்டுகளாக மக்களால் வணங்கப்பட்டு வருகிறது. இங்கு காணப்படும் விநாயகர் சிலை மிகவும் தனித்துவமானது. இவரை கற்பக விநாயகர் என அழைப்பதற்கு காரணம், இந்த விக்கிரகம் கருணை மற்றும் ஆசீர்வாதங்களை வழங்கும் சக்தியுடையதாக நம்பப்படுவதால் இங்கு வருகிறவர்கள் மன அமைதியும் செழிப்பும் பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த கோவிலின் முக்கிய சிறப்பம்சங்கள்: மிகப்பெரிய விநாயகர் சிலை உயரமாகவும் அழகாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பண்டைய சிற்பங்கள் மற்றும் கலை வடிவங்கள். கோவிலின் சுவர்களில் காணப்படும் சிற்பங்கள் வரலாற்றுச் சிறப்புமிக்கவை. மரபு வழி கட்டிடக்கலை பாரம்பரிய தமிழ் கட்டிடக்கலையின் அழகை வெளிப்படுத்துகிறது. ஆன்மீக சூழ்நிலை. கோவிலின் சுற்றுப்புறம் அமைதியும் தெய்வீக சக்தியையும் பசுமை சூழ்ந்த சூழலில் வழங்குகிறது. விநாயகர் சதுர்த்தி திருவிழா இந்த கோவிலில் மிகப்பெரிய உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று புனித பூஜைகளைச் செய்கிறார்கள். மேலும் சனிக்கிருஷ்ணா திருவிழா காலங்களில் கோவில் மிக அழகாக அலங்கரிக்கப்படுகிறது. இங்கு பிரார்த்தனை செய்யும் மக்கள் வாழ்க்கையின் சிரமங்களை சமாளிக்க ஆசீர்வாதங்களை பெறுகிறார்கள். பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவில் வெறும் மதஸ்தலம் அல்ல, அது ஒரு பண்டைய பாரம்பரியம், ஆன்மீக செழிப்பு மற்றும் மரபு சிறப்பம்சங்கள் கொண்ட இடம். நீங்கள் ஒருநாள் வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக இங்கு வந்து உங்கள் வாழ்க்கையில் அமைதியும் ஆசீர்வாதமும் பெறுங்கள். உங்கள் அனுபவத்தை கொமெண்டில் பதிவிடுங்கள். பிரார்த்தனை செய், ஆசீர்வாதம் பெறு. மேலும் இது போன்ற ஆன்மீக செய்திகளை தெரிந்து கொள்ள Kandha Saranam சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்து கேட்டும் கண்டும் மகிழுங்கள்.